Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்பவே கோவத்தில் வந்து இருக்காங்க. லாவண்யா செட் பண்ண ஆளுங்களை வச்சு ராகவை டென்ஷன் படுத்தினா மட்டும்தான் அங்கே அபி சொன்ன நேரத்துக்கு ராகவால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு லாவண்யா பிளான் பண்ணி அங்கே இருக்கவங்கள வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. லாவண்யா உட்காரு ராகவ், இதை பற்றி எல்லாம் யோசிச்சுட்டு நீ இருக்காத, உட்காருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ராகவ் வந்து உட்காந்துட்டு அங்கேருந்து சரிவா சாப்பிடலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. கிளம்பி போகும்போது திடீர்னு நம்ம அபியோட ஞாபகம் ராகவுக்கு வந்து நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உடனே ராகவ் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. லாவண்யா ஒரு பக்கம் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பல் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு லாவண்யா ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து நம்ம ராகவ் நேராக போயிட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி பாட்டி தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் சீக்கிரம் வரணும் தான் இருந்தேன், மீட்டிங் ஷெடியூலில் நான் மறந்துட்டேன்றாங்க. சரி ஒரு பிரச்சனையும் கிடையாது, அட்லீஸ்ட் சொன்ன நேரத்தை விட கொஞ்சம் லேட்டாகாத வந்தியே அது வரைக்கும் சந்தோஷம் தான், நீ போன்னு சொல்லிட்டு அபியோட ரூமுக்கு அனுப்புறாங்க. அபி வந்து முருகா இதுக்கு மேலேயே இவரை நம்பி நான் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நான் கையில கட்டியிருக்கிறத அவுக்குறேன்னு சொல்லிட்டு அவுக்க பாக்குறாங்க. கரெக்டாக அங்கே ராகவ் வந்துடுறாங்க. ராகவ் வந்ததுமே அபி சந்தோஷப்படுறாங்க. ராகவ் அபி ரொம்பவே ஹாப்பியாக ரெடி ஆகிட்டு வராங்க. இப்போ முரளியும் சுந்தரியும் ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தால் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷமா விளையாடிட்டு எல்லாரும் இருக்காங்க. அப்போ ஆண்டல் போயிட்டு ராகவ் கிட்ட பேசி ஆகணும், இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஓடுது இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆண்டாள் கூட்டிட்டு போயிட்டு அபிக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்க வர்றதுக்குள்ளவே அபி அங்க வந்து தடுத்துடுறாங்க. எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, வாங்க முதல்ல ஃபங்க்ஷன் எடுக்கிற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆண்டலை கூட்டிட்டு அபி அங்கிருந்து கிளம்பி கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.